வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம். வாங்கம்மா.
சென்னையிலேருந்து வந்து.
அப்படிங்களா? மகிழ்ச்சிம்மா. இந்தாங்க, அங்கேருந்து அப்படி நல்லா அழகாக நல்லா நிறுத்தி போங்க. இப்போ அந்த அம்மா பாருங்க, வாங்க.
வணக்கம் சார்.
ஆ ஆ வணக்கம்மா, வாங்கம்மா, வாங்கம்மா, வாங்க.
வணக்கம் சார். நான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன் சார் உங்களை பார்க்கறதுக்காக.
ஓ ஓகே, தேங்க்யூம்மா. உட்காருங்கம்மா, உட்காருங்க. ஓகே, உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
நன்றி சார்.
உங்கள் பேர் என்னம்மா?
என் பேர் கோமதிங்க sir.
ஓ, very good, very good. Cine line இருக்கீங்க. ஓ, சினிமாவில் ஆர்வம் உண்டு.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. என்னை பற்றி எங்கே கேள்விப்பட்டீங்க? யார் சொன்னா?
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆ
பேர் ஆயிரத்தி எவ்வளோ பேர் வேணா சொல்லலாம்.
அப்படிங்களா?
இருந்தாலும் நீங்கள் ஒரு சினிமா கலைஞர்களாக நன்றாக உருவாக்கி இன்னைக்கு நல்ல நிலைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க.
ஆ
அதே மாதிரி என்னையும் ஒரு கலைஞர் உருவாக்கி நல்லபடியாக கொண்டு வரலாம்.
ஆ ஆ ஆ ஓ, நல்ல வாழ்த்துக்கிறோம்மா, வாழ்த்துக்கிறோம்.
அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் மிகவும் ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
நன்றி, நன்றி.
நான் ஒரு சின்ன அம்பாள் பாட்டு பாட விரும்புகிறேன் சார்.
அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
பாட்டு பாடுவீங்களா?
பாடுறேன் சார்.
ஓ, மகிழ்ச்சி அம்மா, மகிழ்ச்சி. ஒரு பாடல் பாடுங்க.
தொடர்கதை போலவே வாழ்வு, அதில் துயரம் என்பது பெருந்தாழ்வு. தொடர்கதை போலவே வாழ்வு, அதில் துயரம் என்பது பெருந்தாழ்வு. விடுகதையானார் தாயே, அதன் விடையும் விடிவும் நீயே, அதன் விடையும் விடிவும் நீயே. திரிபுர சுந்தரி தாயே, தீவினை அகற்றிடுவாயே. திருவேற்காடுரை மாறி திகழும் ஸ்ரீ கருமாரி, திரிபுர சுந்தரி தாயே. புகழுக்கு சில பேரடிமை, பெரும் பொருளுக்கு சில பேரடிமை. புகழுக்கு சில பேரடிமை, பெரும் பொருளுக்கு சில பேரடிமை. பாசத்து பந்தத்தும் அடிமை, உன் பாதத்திற்கு நான் அடிமை, உன் பாதத்திற்கு நான் அடிமை. திரிபுர சுந்தரி தாயே, தீவினை அகற்றிடுவாயே. திருவேற்காடுரை மாறி திகழும் ஸ்ரீ கருமாரி, திரிபுர சுந்தரி தாயே. நின்னருள் வேண்டும் தாயே, நிம்மதி தந்திடுவாயே. நின்னருள் வேண்டும் தாயே, நிம்மதி தந்திடுவாயே. நேரமும் காலமும் தருவார், நிழலாய் என்னுடன் இருப்பார், நிழலாய் என்னுடன் இருப்பார்.
ஆஹா,
திரிபுர சுந்தரி தாயே, தீவினை அகற்றிடுவாயே, திருவேற்காடுறை மாரி, திகழும் ஸ்ரீ கருமாரி, திரிபுர சுந்தரி தாயே.
வெரி குட்மா, நல்லா பாடுறீங்க. எங்கள் ஊரில் வந்து முத்துமாரியம்மன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம். எங்கள் ஊரில் முத்துமாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வச்சுருக்கோம்.
நல்லது சார்.
அந்த திருவிழாவில் நீங்கள் கலந்துங்க. இப்படி வாங்க. அந்த திருவிழாவில் கலந்துங்க.
ஓகே சார்.
அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் ஒரு அம்மன் பாடல் ஒன்று பாடுங்க.
ஓகே, நல்லது.
எங்களுக்கெல்லாம் ரொம்ப பெருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் கலந்துக்கிறீங்க. அதோடு எங்கள் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளை ஏதோ ஒரு டொனேஷன் வசூல் பண்ணி தந்தால் எங்களுக்கும் எங்கள் கோயிலுக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கும். உங்களுக்கு நல்ல அருள் கிடைக்கும். நீங்கள் சினிமாவில் வருவீங்க. நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. நாம் சேர்ந்து பண்ணலாம். என்னுடைய திருவிழா கும்பாபிஷேகம், அம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வாருங்கள் அம்மா. வந்து உங்களால் முடிந்த கைங்கரை தாருங்கள். ஒரு பாடலையும் பாடுங்கள். ஓகேவா?
நன்றி சார்.
ஓகே.
ஓகே.
நன்றி சார், நன்றி.
ஆ.
பார்த்துக்கலாம்.
காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதால் கலக்கமில்லை. என்னோடு நீர் சொன்ன வார்த்தையை.